5-7 பரிவர்த்தனை, இது குறிச்சுங்க, ரொம்ப முக்கியமான ரூல். 5-7 பரிவர்த்தனை இருந்தால் 7 என்பது வாழ்க்கை துணை, 5 என்பது குழந்தை. காலபுருஷனுக்கு 5 வந்து இது சிம்மம்,
சிம்மம்.
காலபுருஷனுக்கு 7 துலாம். இந்த பண்பை அங்க கொண்டு போறோம். இப்போ இந்த சூரியனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடைஞ்சா எப்படி ஆகுங்கிறத பொதுவாக 5-7 பரிவர்த்தனைக்கு கொண்டு வரோம். காலபுருஷன் பிரின்சிபிள் அப்ளை பண்ணணும்னு சொல்றது இதுதான். பொதுவா எந்த ராசிக்கும் லக்னத்துக்கும் 5-7 பரிவர்த்தனை பலன் சொல்ல போறேன். அந்த பலன் எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்திலிருந்து வருகிறது. இப்ப சுக்கிரன் சூரியன் பரிவர்த்தனை அப்படின்னா சுக்கிரன் 7ஆம் அதிபதி 5க்கு போய் 5ஆம் அதிபதி 7க்கு வந்துட்டாருன்னா சுக்கிரன் எங்க போறாரு? பாதகத்துக்கு போறாரு. தன்னுடைய இடத்துக்கு பாதகத்துக்கு போறாரு, பாதகம். சூரியன் நீசமாகிறார். அப்போ முதல் குழந்தை பிறக்கும் பொழுது வாழ்க்கை துணை ஒரு கண்டத்தை சந்திக்கும். இந்த வாழ்க்கை துணை யாருடைய ஜாதகத்துல எப்படி இருக்கோ அவங்களுடைய வாழ்க்கை துணை, பெண் ஜாதகத்துல இருந்ததுன்னா கணவருக்கோ, ஆண் ஜாதகத்துல இருந்தா மனைவிக்கு தலைப்பிரசவத்துல பிரச்சனை இருக்கும். இப்ப பொருத்தம் பார்க்கும்போது இதை நீங்க கவனிக்கலாம்.
கால புருஷனுக்கு 5 7 தான்.
பொதுவா 5-7 பரிவர்த்தனை இருந்தாலே இதை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு விளக்கம் சொன்னது நான் காலபுருஷனுக்கு அந்த ஜோதிடத்துல ஒரு ரூல் எடுக்கிறோம்னா அந்த ரூல் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்றேன். இப்ப ரூல் எப்படி வந்துச்சுன்னு சொல்லும் போது குழப்பமாகுது உங்களுக்கு. ரூல் என்னன்னா 5-7 பரிவர்த்தனை இருந்தால் முதல் குழந்தை பிறக்கும் பொழுது வாழ்க்கை துணைக்கு ஒரு கண்டம் இருக்கும். இதுதான் ரூலு. அது எப்படி வந்துச்சுன்னு புரிய வைக்க முயற்சி பண்ணேன் நான். அது புரியலன்னா அதை விட்டுருங்க.
சரிங்க சரிங்க.
கண்டம்னா அது ரொம்ப தீவிரமான கண்டம்னு எடுத்துக்கலாங்களா?
அது மற்ற அமைப்புகளை பொறுத்து எடுத்துக்கணும்.
ஓ!
மற்ற கிரக அமைப்புகள், இப்ப அந்த வாழ்க்கை துணையினுடைய ஜாதகம் இருக்கும் இல்லையா, அதுல வந்து 2, 7, 12 நல்ல நட்பு கிரகம் இருந்து சனியும் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா
ம்.
அதனால எப்பவுமே இப்போ நம்ம ஜாதகம் ஜோதிடம் படிக்கிறோம், படிச்சுட்டு வந்து நமக்கு பலன் பாக்குறப்ப வரல, என்ன காரணம்னா இந்த விதி விலக்குகள் வந்து நமக்கு சொல்லப்படுவது இல்லை. விதிகள் எல்லாரும் சொல்றோம், விதி விலக்குகளை மறந்துடுறோம்.
One side. One side.
இல்ல இல்ல.
ஜோதிடத்துல விதி விலக்குகள் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எடுத்துக்கோ.
விதி விலக்குகளை கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிட்டு அப்ளை பண்ணோம்னா எந்த விதி சொன்னாலும் நீங்க, நான் அடிப்படை கிளாஸ்ல சொல்லியிருக்கேன், நம்மகிட்ட அடிப்படை படிச்சவங்களுக்கு தெரியும், எந்த விதியை சொன்னாலும் அதுக்கு விதி விலக்கு என்னன்னு உடனே யோசிக்கணும். அப்படியெல்லாம் அவ்வளவு ஈஸியா எந்த ஒரு ஜீவனும் போயிடாது. ஸோ 5-7 பரிவர்த்தனை இருந்தால் முதல் குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பிரச்சனைன்னு கூட வச்சுக்கலாம், கண்டம்ங்கிற வார்த்தையை கூட.